மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை எதிரொலி காரணமாக, டித்வா புயல் காரணமாக நாளை தமிழகம் முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை தரப்பிலிருந்து ஒரு செய்திக்குறிப்பு வெளியாகியுள்ளது. நாளை அனைத்து பள்ளிகளும் விடுமுறை. டிட்வா புயல் காரணமாக தமிழ்நாட்டில் நாளை அனைத்து மாவட்டங்களிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை. சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் கடும் நடவடிக்கை பள்ளிக்கல்வித்துறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ டித்வா புயல் வந்து பார்த்திங்கன்னா தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு மாவட்டத்தில் கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை வெளியிடுறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் நாளை அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை. சனிக்கிழமை சிறப்பு வகுப்புகள் எதுவும் நடத்தக்கூடாது. கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. அப்போ விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் நாளைக்கு விடுமுறை தான். அதே மாதிரி விடுமுறை கனமழை எச்சரிக்கை காரணமாக நாகை, மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை நவம்பர் இருபத்தொம்போதாம் தேதி விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாளை விடுமுறை. டித்வா புயல் காரணமாக கடலூரில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை நவம்பர் இருபத்தொம்போதாம் தேதி விடுமுறை. சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி கடலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒரு சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நாளை வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. நெக்ஸ்ட்டு புதுச்சேரியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி காரைக்கால்லையும் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஏன்னா டித்வா புயலுடைய இலங்கை பக்கம் போகுதா இல்லை தமிழ்நாட்டு பக்கம் வருதான்னு தெரியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர் விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று நேற்றைய தினம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி இப்போ ஒவ்வொரு கல்வித்துறையும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிடுறாங்க. நாகை மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. விழுப்புரம் மாவட்டத்திலும் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை. இப்போ ஒரே அடியாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். இது தொடர்பாக நமக்கு தந்தி டிவியில் ஒரு அப்டேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. எல்லா சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அனைத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை டித்வா புயல் காரணமாக விடுமுறை அப்படின்னு. ஸோ இப்போ தமிழகம் முழுவதும் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க. மறக்காத வீடியோ ஒரு லைக் கொடுங்க. அடுத்தடுத்து RainHoliday update one by one notification வரும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். Thank you.